கிழக்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் தம்பி பரிமள அவர்களே, வடக்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அருமை தம்பி செல்வசேகரன் அவர்களே, எல்லாபுரம் தெற்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் சக்திவேல் அவர்களே, செயலாளரும் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் என்னுடைய இணைய
வரவேற்புரையாற்றிய மணிபாலன் உள்ளிட்ட
பொறுப்பாளர் அவர்களை வாழ்த்தவும் வருகை தந்திருக்கக்கூடிய
சிறப்புரையாற்ற.
இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மாவட்ட கழகத்திற்கு.
இந்த மாவட்ட பொது உறுப்பினர் கூட்டத்துக்கு வருகை தந்திருக்கின்ற.
பொறுப்பாளராக
எங்களை போன்ற மாவட்ட.
ஆவடி நாசரும் மாவட்ட செயலாளராகிவிட்டார், திருத்தணி சந்திரனும் மாவட்ட செயலாளராகிவிட்டார், கோவிந்தராஜனும் மாவட்ட செயலாளராகிவிட்டார். இந்த ரமேஷ்ராஜன் மட்டும் என்ன பாவம் செய்தார்? அவரையும் மாவட்ட செயலாளர் ஆக்குவோம் என்று தளபதி மு க ஸ்டாலின் ஆக்கியிருக்கிறார். இந்த கண்ணோட்டத்தில் தான் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் ஒழிய இதை திருத்தி வேறு வகையாக பேசி குழப்பத்தை யாரும் ஏற்படுத்த வேண்டாம் என்பதை நான் கோவிந்தராஜன் நாசரும் பேசி, ஏன்னா எனக்கு தெரியாத அவர் ஒரு துணை அமைப்பாளர் இங்கே அவர் பேசிய பிறகு நான் புரிந்து கொண்டேன். இன்னொன்றையும் நான் சொல்ல விரும்புகிறேன். ஒவ்வொரு தொண்டனுக்கும் ஆவடி நாசர் ஒரு பாடமாக இருக்க வேண்டும் என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது. அவர் அமைச்சராக இருந்தார், அமைச்சர் பதவி போனது, இருந்தாலும் திடமாக நின்றார், மீண்டும் அமைச்சரானார். ஆக திராவிட முன்னேற்ற கழகத்திலே யாரையும் தலைவர் தளபதி அவர்கள் கைவிட்டு விட மாட்டார். இதை நமக்குள்ளே பேசுகிற கூட்டம், இது பொதுக்கூட்டம் அல்ல. இருக்கிறவர்கள் அத்தனை பேருக்கும் இந்த ஆட்சியுடைய சாதனைகள் தெரியும், பேசுகிற ஆற்றல் உண்டு. ஆனால் நமக்குள்ளே இருக்கக்கூடிய இன்றைக்கு புதிதாக ஒரு பொறுப்புக்கு வருகிறார் என்றால் கோவிந்தராஜன் ரமேஷன் நன்றாகத்தான் இருப்பார்கள், ஒரே காரில் போவார்கள், ஒன்றாக பேசுவார்கள், எல்லாம் ஒழுங்காக நடக்கும். இடையிலே இருக்கக்கூடியவர்கள் கயிறு திரிக்காமல் இருந்தால் நிச்சயமாக எந்த விதமான பிரச்சனையும் வரும்.
ஒரு அறுபது அறுபது அறுபத்தி ரெண்டு ஆண்டு காலம் இந்த இயக்கத்திலே தொடர்ந்து பணியாற்றி வருகிற காரணத்தினாலே சொல்லிக் கொள்கிறேன், கட்சியிலே கோஷ்டி வருவது, குழப்பம் வருவதே சம்பந்தப்பட்டவர்களால் இல்லை, பின்னாலே இருந்து தூண்டி தூண்டி விடக்கூடியவர்கள். அந்த தூண்டி விடுகிறவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள்தான் இந்த இந்த இயக்கத்துக்கு துரோகிகள் என்பதை பகிரங்கமாக நான் சொல்கிறேன். இது அண்ணன் தம்பி பாசத்தோடு வளர்க்கப்பட்ட ஒரு இயக்கமாகும். இன்றைக்கு பதவி வரும், பதவி இல்லாமல் போகும். இருநூத்தி முப்பத்தி நாலு பேர் தான் எம்எல்ஏவாக வர முடியும், ஒரு நாற்பது பேர் தான் எம்பியாக வர முடியும், ஒரு எழுபது எழுபத்தைந்து பேர் தான் மாவட்ட செயலாளராக வர முடியும். அதுபோல குறிப்பிட்ட சில பேர் சில ஒன்றியங்கள் தான் வர முடியும். ஆனால் இதை எதையும் எதிர்பார்க்காமல் கோடான கோடி தொண்டர்கள் இந்த இயக்கத்தை தூக்கி நிறுத்துகிறார்கள் என்றால், நான் ரமேஷ் ராஜை கேட்டுக்கொள்வதெல்லாம், அவரை பற்றி நான் மிக நன்றாக அறிவேன், பல ஆண்டு காலமாக அறிவேன். மனதில் பட்டதை பேசக்கூடியவர். ஆக தலைவர் அவர்கள் தேர்ந்தெடுத்து ஒருவர் போடுகிறார் என்றால் அதற்காக ஏற்கனவே இருந்தவரை தண்டித்தார் என்று அர்த்தம். இதை நம்முடைய தோழர்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் தளபதியும் சொல்லியிருக்கிறார். இது களை எடுப்பல்ல, கட்டுப்பா கட்டுப்பாடாக கட்டுமானத்தை அமைப்புகிற ஒரு ஏற்பாடை தவிர இது இன்றைக்கு ரமேஷ் ராஜுக்கு வரலாம். இன்னொரு பொருத்தம் என்னவென்று கேட்டால், கும்மிடிப்பேனூர் வேணு ஒன்றிய செயலாளராக இருந்தால் மாவட்ட செயலாளர் வந்தார், கோவிந்தராஜனும் ஒன்றிய செயலாளர் இருந்தால் மாவட்ட செயலாளர் வந்தார், ரமேஷ் ராஜும் ஒன்றிய செயலாளராக இருந்தால் மாவட்ட பொறுப்பாளராக வந்திருக்கிறார். இதிலிருந்து என்ன தெரிகிறது? ஒன்றிய செயலாளர்களே, நீங்களும் ஒரு நாள் மாவட்ட செயலாளராக வரலாம். கட்சி பதவி என்பது யாருக்கும் நிரந்தரமானதல்ல. யார் உழைக்கிறார்களோ யார் தேவையோ என்பது மட்டுமல்ல, தலைவருடைய சில கோணத்துக்காக சில மாற்றங்களை செய்கிறோம். அந்த மாற்றங்களாலே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எந்த விதமான பிரச்சனை வராது. அதைத்தான் தளபதி அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஆக இந்த மாவட்டத்தை பொறுத்த மட்டிலும் பல மாற்றங்களை நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். சிவாஜி இருந்தார், பிறகு சுதர்சனம் வந்தார், அதற்கு பிறகு வேணு வந்தார், போனார் கோவிந்தராஜன் வந்தால் திருப்பி வேணும் வந்து வரோம் இல்லையா? அதே போல மாற்றங்கள் வரலாம். ஆனால் கீழே இருக்கிற தொண்டர்கள் யார் பொறுப்பில் இருந்தாலும் அந்த பணியினை செய்து முடிப்போம் என்று தான் இருக்க வேண்டும் தவிர கோஷ்டிகள் சேர்க்கக்கூடாது. ஒரு கட்சிக்கு கேன்சரே கோஷ்டி தான். ஆனால் அந்த கோஷ்டி எப்படி இருக்க வேண்டும் என்றால் கட்சியை போட்டி போட்டு வளர்க்க வேண்டும். இப்பொழுது கருப்பு கருத்து கணிப்பு சொல்லியிருக்கிறார்கள். நூற்றுக்கு ஐம்பத்தி நாலு பேர், fifty four percent are satisfied with M K's government. அதாவது ஐம்பத்தி நாலு சதவீதத்தினர் மு க ஸ்டாலின் ஆட்சி மீது சந்தோஷமாகவும் திருப்தியாகவும் இருக்கிறார்கள். Seventeen percent are satisfied to some extent. பதினேழு சதவிகிதம் ஓரளவுக்கு இந்த ஆட்சியின் மீது திருப்தியாக இருக்கிறார்கள். ஆக ஐம்பத்தி நாலு பிளஸ் பதினேழு எழுபத்தோரு சதவீத மக்கள் மு க ஸ்டாலினுக்கு வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள். எஞ்சி இருக்கக்கூடிய இருபத்தி ஒன்பது percent, even the twenty nine percent are not against M K Stalin. எதிர்ப்பாக இருக்கிற இருபத்தொன்பது சதவீதம் கூட மு க ஸ்டாலின் மீது வெறுப்பல்ல, உள்ளூரில் இருக்கிற தலைவர் மீது. அதுக்கு மேல நான் உள்ளே செல்ல விரும்பவில்லை. இந்த உள்ளூரில் இருக்கிற தலைவர் மீது இருக்கிற இந்த இருபத்தொன்பது சதவீத கெட்ட பெயரை, எதிர்ப்பை சரி செய்கிற பொறுப்பு தான் ரமேஷ் ராஜை போன்றவர்களிடத்திலே இன்றைக்கு தலைவராக ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அதை திருப்திப்படுத்தி விட்டோம் என்றால் நூற்றுக்கு நூறு நமக்குத்தான் வாக்குகள் உள்ள இருக்கிறது.